வணக்கம் என் அன்பு மக்களே, இன்றைக்கி நான் ஒரு டேஸ்டியான அவியல் தான் செஞ்சுருக்கேன். அதை தான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அவியலில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து கேரட்டு, கத்திரிக்காய், பீன்ஸு, உருளைக்கிழங்கு, சேனக்கிழங்கு, முருங்கைக்காய் போட்டு செஞ்சுருக்கேன். இது போக சீனி அவரைக்காய் சேர்த்துக்கலாம், சவ் சவ், நூல்கோல், பட்டர் பீன்ஸ் இருந்தால் சேர்த்துக்கலாம். அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் சீசன் வந்துச்சுன்னா ஒரு சின்ன பீஸ் மாங்காய் போட்டுக்கலாம், அது இன்னும் டே அவியலை கூட்டும். வாங்க இப்போ நான் அவியலுக்கு என்னென்ன காயெல்லாம் செஞ்சு சேர்த்துருக்கிறேன், எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு இப்போ நம்ம பார்க்கலாம். முதலாவது நான் கேரட் ஒரு மூணு கேரட் எடுத்து தோல் சீவி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சேனைக்கிழங்கு வந்து கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன். உருளைக்கிழங்கு ஒரு மூணு உருளைக்கிழங்கை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேன், பீன்ஸ் எடுத்துருக்கிறேன். இப்போது முருங்கைக்காய் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிட்டு, so one of the tastiest காய் முருங்கைக்காய் அதையும் எடுத்துருக்கிறேன். இது போக தாளிக்கிறதுக்கு வெங்காயம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் கருவேப்பிலை, இது மசாலாவுக்கு தேவையான பொருட்கள், தேங்காய், ரெண்டு பச்சை மிளகாய், பூண்டு, சீரகம் இதெல்லாம் எடுத்துருக்கிறேன். இப்போ தயிர் கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். மாங்காய் இருந்தால் தயிர் தேவைப்படாது, இல்லைன்னா கொஞ்சம் தயிர், கொஞ்சம் மா ஒரு சின்ன பீஸ் மாங்காய் போட்டுக்கலாம். தயிர் தயிர் வந்து அவியலில் சேர்க்குறது வந்து இன்னும் டேஸ்ட்டு நல்லா கூட்டும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றியாச்சு. சிலர் வந்து அவியல் முடித்ததுக்கப்புறமும் காய்கறியெல்லாம் வேக வச்சு மசாலாலாம் கூட்டி முடித்ததுக்கப்புறமும் தாளிக்கலாம். ஆனால் நான் இப்போ முதலே தாளிக்கிறேன். கடுகு போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வெங்காயம் ஆட் பண்ணுறேன். கருவேப்பிலை கொஞ்சம், இது லேசாக வதங்கட்டும். கடுகு, வெங்காயம் எல்லாம் போட்டு தாளித்ததுக்கப்புறம் நான் நறுக்கி வச்சுருக்கிற காய்கறிகளை ஒவ்வொன்றா ஆட் பண்ணுறேன். முதலாவது சேனக்கிழங்கு ஆட் பண்ணுறேன். முருங்கைக்காய் அடுத்தது போடுறேன். கத்திரிக்காய் ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு கேரட் போட்டிருக்கேன்.
உருளைக்கிழங்கு, நெக்ஸ்ட்டு பீன்ஸ். ஓகே, எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. இனிமேல் தேவையான அளவு உப்பை நான் உள்ளே போடுறேன். அப்புறம் இந்த காய்கறி வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி. தண்ணி நிறைய ஊற்ற வேண்டாம், ஒரு அரை டம்ளர் போதும். இதை இப்போ நல்லா கலந்து விட்டுருந்தேன். இந்த அவியலை இப்போ நான் வந்து குக்கரில் தான் வேக வச்சு எடுக்க போகிறேன். இனிமேல் குக்கருக்கு மூடி போட்டுட்டு ரெண்டு விசில் மாத்திரம் வச்சு எடுத்துக்கிறேன். ரெண்டு விசிலுக்கு மேலே வச்சிங்கன்னா காய் குழஞ்சிரும், அதனால் அதை கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. மூடியாச்சு. இது ரெண்டு விசில் விடட்டும், அப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். அவியல் வந்து வேகட்டும். இப்போ வந்து மிக்சியில் நான் எடுத்து வச்சுருந்த மிளகா, பூண்டு, சீரகம் எல்லாத்தையும், தேங்காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா மையாகவே அரைச்சிக்கிடலாம். இப்போ கூட்டு மற்ற கூட்டுகளுக்கு அவிக்க அரைக்கணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சா போதும். ஆனால் அவியலுக்கு வந்து நல்லா துவையல் மாதிரி மையாக அரைக்கணும். அப்போ தான் அந்த மசாலா வந்து அந்த காய்களோடு நல்லா மிக்ஸ் ஆகியிருக்கும். பாருங்கள், ரெண்டு விசில் விட்ட உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். காய் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். காய் நல்லா வந்திருக்கு. மோஸ்ட்லி இந்த அவியலில் பார்த்திங்கன்னா அந்த சேனக்கிழங்கு, முருங்கைக்காய் தான் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும். இது நல்லாவே வந்திருக்கு. இப்போ நான் அரைச்சி வச்சுருந்த தேங்காய், பூண்டு, சீரகம், மிளகாவை உள்ளே ஆட் பண்ணுறேன். இது வந்து கொர கொரன்னு அரைச்சிருந்தீங்கன்னா அது வந்து தேங்காய் வந்து தனித்தனியாக தெரியும், அது பார்க்க நல்லா இருக்காது, சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்காது. அதனால் இப்படி மையாக அரைச்சிட்டோம்னா அந்த மசாலா வந்து அவியலோடு நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும். இதை இப்போ நல்லா கலந்து விட்டுலாம். மறுபடியும் ஒரு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வந்து ஸ்டவ்வில் வச்சு இதை கொஞ்சம் கொதிக்க வச்சுருவோம். ஏன்னா தேங்காய் வந்து சீக்கிரமாக கெட்டு போகிற ஒரு பொருள். மறுபடியும் கொதிக்க வச்சிட்டோம்னா அவியல் சாயந்தரம் இல்லை நைட்டு வரைக்கும் நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா கலந்து விட்டாச்சு. இனி நல்லா கொதிக்க வச்சிடலாம். இந்த அவியல் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு டேஸ்டியான ஒரு கூட்டு பாருங்கள். இது அவியல் வந்து பிடிக்காத ஆட்களே இருக்க முடியாது. வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி அவியல் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் பார்த்தா ரசம். ரசத்துக்கு அவியல் ரொம்ப நல்லது. இப்போது நான் எடுத்து வச்சிருந்த தயிரை உள்ளே ஆட் பண்ணுறேன்.
தயிரை ஆட் பண்ணதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். ஏன்னா தயிர் வந்து தனித்தனியாக பிரிஞ்சு தெரியும். ஸோ உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுறேன். அவ்வளோதான், என்னோடய டேஸ்டி அவியல் முடிந்தது. என்னுடைய ரெசிபி உங்களை எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னோட என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இன்னொரு சேனல் இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லோரும் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் thank you so much.